இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 1 முதல் 5 முடிய. ஓர் ஓய்வு நாளில் இயேசு வயல்வெளியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர் கதிர்களை கொய்து கைகளினால் கசக்கி தின்றனர். பரிசேயருள் சிலர், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை நீங்கள் செய்வதேன் என்று கேட்டனர். அதற்கு இயேசு மறுமொழியாக, தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாயிருந்தபோது தாவீது செய்ததை குறித்து நீங்கள் வாசித்தது இல்லையா? அவர் இறை இல்லத்திற்குள் சென்று குருக்கள் மட்டுமே அன்றி வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை எடுத்து தாம் உண்டது மட்டுமன்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தாரல்லவா என்று கூறினார். மேலும் அவர்களிடம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், ஓர் ஓய்வு நாளில் இயேசு வயல்வெளியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர்கள் கதிர்களை கொய்து கைகளினால் கசக்கி தின்றார்கள். ஓய்வு நாளில் கதிர்களை கைகளில் கசக்கி தின்பது ஓய்வு நாள் சட்டத்தை மீறுவதாக பரிசேயர்களுள் சிலர் சொல்கிறார்கள். ஓய்வு நாளில் கதிர்களை கொய்யக்கூடாது, கைகளால் அதை கசக்கக்கூடாது என்று இவர்கள் சட்டம் வைத்திருக்கிறார்கள். அந்த சட்டமும் கடவுள் கொடுத்தது என்று சொல்லுகிறார்கள். பசியோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் தங்களுடைய பசியை போக்கிக் கொள்ள ஒரு சிறு காரியத்தை செய்வதை கூட வேலை என்று சொல்லி, ஓய்வு நாளில் எவரும் வேலை செய்யக்கூடாது என்று சொல்லி சீடர்களை குற்றம் சாட்டுகிறார்கள் இந்த பரிசேயர்கள். இந்த ஓய்வு நாள் சட்டம் எப்படி வந்தது? கடவுள் உலகை 6 நாள்களில் உண்டாக்கினார், 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார். எனவே கடவுள் 7ஆம் நாளை ஓய்வு நாளாக சொல்லியிருக்கிறார். அந்த நாளிலே எவரும் வேலை செய்யக்கூடாது. ஏனென்றால் கடவுளே அந்த நாளில் ஓய்ந்திருந்தார். 6 நாட்களில் இந்த உலகை உண்டாக்கி முடித்துவிட்டு 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார், ஓய்வெடுத்தார். எனவே நாமும் ஓய்வு நாளை கடைபிடிக்க வேண்டும் என்று பரிசேயர்கள் இப்படியாய் சட்டம் வைத்திருக்கிறார்கள்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஓய்வு என்பது மனிதனுக்கு தேவைதான். ஓயாமல் உழைத்து கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய உடலும் மனமும் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் ஏராளம் உண்டு. அதே போல ஓய்வு மட்டுமே எடுத்துக்கொண்டு உழைக்காமலே இருப்பதும் தவறு. எனவேதான் பவுலடியார் சொல்லுவார், உழைக்காதவன் உண்ணலாகாது என்று. நாம் உண்ண வேண்டும் என்று சொன்னால் உழைப்பு, வேலை மிக மிக அவசியம். நம்முடைய வாழ்க்கையிலே வேலையை நீக்கிவிட்டால் ஒன்றுமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு வேலை, உழைப்பு என்பது நம்முடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்திருக்கிறது. நாம் உண்ணக்கூடிய உணவுக்கு ஒரு உழைப்பு தேவைப்படுகிறது. நாம் உடுத்தக்கூடிய ஆடைக்கு ஒரு உழைப்பு தேவைப்படுகிறது. நாம் பருகக்கூடிய நீராக இருக்கலாம், ஏதாக இருந்தாலும் சரி, நாம் தங்கி இருக்கக்கூடிய வீடு என எல்லா நிலைகளிலும் யாரோ ஒரு மனிதர் நமக்காக உழைத்து கொண்டே இருக்கிறார். எனவே உழைப்பை பிரித்துவிட்டு நம்மால் இந்த உலகை பார்க்கவே முடியாது. ஆண்டவரே உலகை ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு வார்த்தையை சொல்லி சொல்லிதான் உண்டாக்குகிறார். 7ஆம் நாளில் இப்படியாக உழைத்த இறைவன் ஓய்ந்திருந்தார். எனவே அந்த ஓய்வு நாளை நாமும் கடைபிடிக்க வேண்டும். எப்படி கடைபிடிக்க வேண்டும்? 6 நாட்கள் வேலை செய்துவிட்டால், நாம் உழைத்து விட்டால் 7ஆம் நாளில் ஓய்ந்திருக்கலாம். 6 நாட்களும் வேலையே செய்யாமல் 7ஆம் நாளில் ஓய்ந்திருப்பது தவறு. உழைக்கவும் வேண்டும், ஓய்வு எடுக்கவும் வேண்டும். ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறோம், உழைத்து கொண்டே இருக்கிறோம். நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக. ஒரு நோய் வந்துவிட்டால் அல்லது நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பின் தேவை வந்துவிட்டால் அதற்கு உதவுமே என்று சொல்லி நல்ல எண்ணத்தில் தான் நாம் உழைக்கிறோம். ஆனால் இன்று எத்தனையோ நபர்கள் இப்படியாக ஓடி ஓடி உழைத்தவர்களெல்லாம் இறுதியிலே நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறார்கள். தங்களுடைய பிள்ளைகளுக்காக தங்களை அர்ப்பணித்தவர்களெல்லாம் அந்த பிள்ளைகளுடைய நல்வாழ்க்கையின் பொழுது, அவருடைய எதிர்காலத்தின் பொழுது இவர்கள் இல்லாமலேயே இறந்து போய்விடுகிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது என்று சொல்லுவார்கள். சுவர் என்பது நம்முடைய உடல் என்று சொன்னால், நாம் உடலை நன்றாக கவனித்து கொண்டால்தான் உயிர் வாழ முடியும். உயிரே இல்லை என்று சொன்னால் நாம் சேர்த்து வைத்தது யாருக்காகவும்? எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, உழைப்போம், அதற்கேற்றாற் போல ஓய்வு எடுப்போம். ஞாயிற்றுக்கிழமை அது ஓய்வு நாள் என்றால் நாம் கோவிலுக்கு சென்று அந்த வாரம் முழுவதுமாக நம்மை உழைக்க தூண்டிய அதற்கான வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். வரக்கூடிய நாட்களிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபம் செய்வோம். எனவே ஓய்வெடுங்கள், கோவிலுக்கு வாருங்கள், ஜெபியுங்கள். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களுடைய உடலின் நலனின் மீது அக்கறை கொண்டவராயிருங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு தேவைப்படுகிறீர்கள். உங்களுடைய உடனிருப்பு தேவைப்படுகிறது, உங்களுடைய பிரசன்னம் தேவைப்படுகிறது. இதோ இந்த நாளிலே இப்படியாக நீங்கள் ஓய்வு நாளை புரிந்து கொண்டு உங்களுடைய உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு கொடுங்கள். நன்றாக உழைத்து, நேர்மையாக உண்மையாக உழைத்து உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய குடும்பத்தை வழிநடத்துங்கள். நிச்சயமாக இறைவன் உங்கள் சார்பாய் இருப்பார். உங்களுடைய உழைப்பை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களுக்கு தேவையான இளைப்பாறுதலை, புதிய ஒரு நம்பிக்கையை கொடுப்பார். எனவே இந்த நாளிலே நாமும் பல சட்டங்களை வைத்திருக்கிறோம். நம்முடைய பணியாளர்களுக்கு, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு அந்த சட்டத்தை எல்லாம் மனிதன் வாழ்வு பெறுவதற்காய் நாம் பயன்படுத்த வேண்டும். பசியோடு இருப்பவனுக்கு எந்த சட்டமும் உணவு கொடுக்காதே என்று சொல்வதில்லை. அப்படி ஒரு சட்டம் சொல்லுகிறது என்று சொன்னால் அது சட்டம் அல்ல, அது அதிகாரத்தினுடைய உச்சம், அடிமைத்தனத்தினுடைய உச்சம். எனவே இந்த நாளிலே நாம் உழைப்போம், ஓய்வு எடுப்போம், இறைவனுக்கு நன்றி சொல்வோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இரக்கம் நிறைந்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ ஓய்வு நாளில் உம்முடைய சீடர்களின் சார்பாயிருந்து அந்த சீடர்களுக்கு நீர் உறுதுணையாய் இருந்தது போல, அந்த சட்டத்தை மீறிவிட்டார்கள் என்று பரிசேயர்கள் சொன்ன பொழுதும் கூட அந்த சட்டத்திற்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தது போல எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு தெளிவை கொடுப்பீராக, ஞானத்தை கொடுப்பீராக. எங்கள் சார்பாயிருந்து எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ நோயாளர்களையெல்லாம் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தும். கடன் பிரச்சனையிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. இயேசுவே, இதோ இந்த நாளில் நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், எங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். யாரும் நினையாத ஆன்மாக்கள், மாசற்ற குழந்தைகள், இவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். நீரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் இவர்களை ஏற்றுக்கொள்வீராக. இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் எத்தனையோ பிள்ளைகள் நம்பிக்கையோடு காத்து கிடக்கிறார்கள். இந்த பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாது ஆண்டவரே. நீர் இன்றே அவர்களை ஆசீர்வதியும். அஞ்சாதே என் மகனே மகளே என்று சொல்லி இந்த பிள்ளைகளை நீர் தேற்றுவீராக.
இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தருளும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தினுடைய பிரசன்னம் இருக்கட்டும். நீரே எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, பசும்புல் வெளி மீது எங்களை நீர் பாதுகாப்பாய் வழிநடத்தும். எங்களுடைய பயணங்களில் எந்த விபத்தும் தீய சக்தியின் ஆதிக்கமும் நெருங்காதபடியாக அரணும் கோட்டையுமாக இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.